அதிமுக வந்து அமித்ஷா அதிமுகன்றாங்க. அதுக்கு பிறகு வந்து அதிமுகவுக்கு துணை முதலமைச்சர் பதவிக்குமே ராசியில பல்வேறு பிரச்சனைகள். இப்ப விஜய் தான் அடுத்து அதிமுக துணை முதலமைச்சர்ன்றாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உங்களுக்கு தலை தீபாவளி தானே? உங்களுக்கு தலை தீபாவளி தானே? முதல்ல அந்த தலை தீபாவளி நல்லா கொண்டாடுங்க தலைவரை. இதெல்லாம் கற்பனையான கேள்வியெல்லாம். 2026 மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில நமக்கு வந்து மக்களாட்சி மலரப்போகுது. அது உங்களுக்கு சந்தோஷம் தானே? எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போறாரு. அவர் அமைச்சரவையில யார் யார் இடம் பெற போறாங்க, யார் யார் வர போறாங்க பொறுத்திருந்து பாருங்க. Wait and see. இந்த ஆட்சிக்கு மக்கள் எண்டு கார்டு போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். இதுதான் தீர்ப்பு. அதுக்கப்புறம் அவங்க கலந்து பேசி மூத்தவங்க, பெரியவங்க, தேசிய கட்சி, மாநில கட்சி, கூட்டணி கட்சி, தோழமை கட்சி, துணை நின்ற கட்சி எல்லாத்தையும் கலந்து பேசி அவங்க முடிவு எடுக்க போறாங்க. நீங்க தலை தீபாவளி விட்டு விட்டு ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
சார், ஏற்கனவே கடன் சுமையில இருக்கிறதா சொல்லி சொல்றீங்க.
அதெல்லாம் அவசரப்படு. ஆமா தலைவர்,
மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்த அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை கொடுக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் தலைவர் 2021 கொடுத்த தேர்தல் வாக்குறுதி. இந்த திட்டம் எப்ப துவங்கப்பட்டது? கடந்த நாடாளுமன்ற தேர்தல், ஈரோடு தேர்தல் வரும்போது அறிவிச்சு நாடாளுமன்ற தேர்தலுக்கு துவங்கினாங்க. ஆனா அனைவருக்கும் சொன்னாங்க. ஆனா கொடுத்தது அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க. மனு கொண்டு போய் கொடுக்குறோம். இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் கொண்டு போய் இப்ப நம்ம தமிழ்ச்செல்வன் சிவகங்கையில போய் கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னா, சிவகங்கையில அங்க இருக்கிற அந்த திருப்பணத்துல ஒன்றிய செயலர் வந்திருக்கிறாரு, எங்க ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் காளையார்கள் வந்திருக்கிறாங்க. நான் சொன்ன சட்டசபையில, ஏங்க நீங்க மனு வந்து கொண்டு வந்து கொடுக்குறோம், உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி கொண்டு போய் வைகை ஆத்துல போட்டீங்க சிவகங்கை மாவட்டத்துல. இப்ப என்ன சொல்றீங்க? எந்த நிபந்தனையை விதித்து அந்த மனுக்களை எல்லாம் தள்ளுபடி செஞ்சீங்களோ, இப்ப சட்டமன்ற தேர்தல் வந்தோடனே வாங்க வாங்க நாங்க நிபந்தனையெல்லாம் தளர்த்திட்டோம், மனு கொடுங்கன்றீங்க. அப்ப இது என்னங்க? இது வந்து ஒரு திட்டம் வந்து மக்களுக்காகவா தேர்தலுக்காகவா? இதுதானே மக்களுடைய கேள்வியா இருக்குது. நீங்க 2021 அறிவிச்சீங்க. அப்போ மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் என்ன சொன்னாரு? இப்ப நீங்க விதியை தளர்த்தினது ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி தளர்த்தி மகராசன் எல்லா பேத்துக்கும் கொடுத்திருந்தா மக்கள் உங்களை பாராட்டி இருப்பாங்க, வரவேற்றிருப்பாங்கல்ல. அப்ப நீங்க என்ன வந்து தேர்தலுக்காகத்தான் திட்டங்கள்ன்றத ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமாகத்தான் இந்த திட்டத்தினுடைய நிலை இருக்கிறது. ஒரே அணுகுமுறை இருக்கணும். ஒரு அரசுக்கு ஒரு திட்டத்துல வந்து ஒரே அணுகுமுறை இருக்கணும். தேர்தல் வந்தா விதியை தளர்த்து, தேர்தல் முடிஞ்சா விதியை போடு அப்படின்னா எங்க தலை விதி. அதனால நாங்க அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். வேற என்ன பண்றது? கண்டிஷன் எந்த அடிப்படையில போடுறீங்கன்னு தெரியல, எந்த அடிப்படையில தளர்த்துறீங்கன்னு தெரியல. ஆகவே ஒரு திட்டத்தினுடைய அணுகுமுறை இரட்டை நிலையை கொண்டிருப்பது, இரட்டை வேடமாக இருப்பது மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சார், ஆணவ படுகொலை தடுக்க ஆணையம் அமைக்க முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றப்படுவது அது குறித்து அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது குறித்து சட்டமன்றத்தில் நாங்களும் அதில் இருந்தோம். அதை எப்படி அவங்க கையாள போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இப்போதுதான் ஆணையம் அமைத்திருக்கிறார்கள். அதுக்குரிய விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அதற்கு பிறகு முழுமையாக சட்டங்கள் வரும்போது இந்த அரசினுடைய அணுகுமுறை, கையாளுகிற முறையை நாம் பார்த்து தான் அது குறித்து கருத்து சொல்ல முடியும்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கக்கூடிய அந்த கனவு என்பது நயினார் நாகேந்திரன் கனவு பலிக்காதுன்னு டிடிவி.
ஆமாம், அதாவது தீபாவளி அதுமா வாயை கிளறீங்க, நான் என்ன பண்றது? நான் வந்து சும்மா நல்ல நாள்ல அவரை பத்தி பேசணுமா?
நீ தான் சொல்லல.
அதாவது என்னன்னா, ஒலிம்பிக்கில் ஓடி அதற்கான பயிற்சி எடுத்து அதற்கான தகுதியை உருவாக்கி அதில் தங்க மெடல் வாங்குறவங்க சில பேர், ஒலிம்பிக்கிலே பங்கேற்க முடியாத சில பேர் வெளியிலிருந்து சில விமர்சனங்களை சொல்றத நீங்க ஊடகங்க தான் சமீப காலமாக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, என்னன்னு எங்களுக்கும் புரியலை. நான் என்ன சொல்றேன், ஒலிம்பிக்கில் பங்கேற்று தகுதி பெற்று பயிற்சி பெற்று அதில் தங்க மெடலா, வெள்ளி மெடலா, சில்வர் மெடலா, பிரேசா, பித்தளையா, வெள்ளியா, தங்கமா? நாங்கள் என்ன சொல்றோம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் 2026 மக்களிடத்தில் இருந்து மக்கள் சேவைக்காக மக்களுக்கான திட்டங்களுக்காக 7.5% இடஒதுக்கீடு, 11 மருத்துவக் கல்லூரி, சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட்டது, மகளிர்களுக்கு பாதுகாப்பு, ஒரு தொலைநோக்கு திட்டம், மத்திய அரசிடமிருந்து இன்றைக்கு வளர்ச்சிக்கான திட்டங்களுக்கான நிதியை பெற்றுத் தருவதிலே அவருடைய ஆற்றல், வல்லமை, மதிநுட்பம். இன்றைக்கு கூட 2999 கோடி 100 நாள் வேலை வாய்ப்புக்கு நிதி, கல்வி நிதி 450 கோடி ரூபாய், இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், பேரிடர் நிவாரண நிதி நிவாரணத்திற்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பெஞ்சால் புயல்ல இப்பதான் வந்திருக்கு, அதை இந்த துணை மானிய கோரிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே நாம் உங்களை பொறுத்தளவில், என்னை பொறுத்தளவில், ஊடகங்களும் சரி நாமும் சரி, ஒலிம்பிக்கிலே பங்கேற்று தங்கப்பதக்கம் வாங்க இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், அதை தட்டி பறிப்பதற்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், இதை பற்றி ஆரோக்கியமாக விவாதித்து மக்களுக்கு ஒரு கருத்து சொன்னா அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேடிக்கை பார்ப்பவர்களுடைய விவாதங்களை ஊடகங்களை விவாதமாக கொண்டு வருவதை இந்த தீபாவளியோடு நீங்க நிறுத்திட்டீங்கன்னா உங்க டிவி நல்ல மவுசு வரும், நல்ல மக்கள்கிட்ட செல்வாக்கு வரும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், கருத்து.
சார், இந்த துல்லியமா நீங்க தான் சார் கணிச்சீங்க. வெயிட் அண்ட் சீன்னு சொல்லிட்டு விஜய்க்கும் ஓபிஎஸ்ன்னு சொன்னீங்க. விஜய் இப்ப நெருங்கி வராருன்னா இன்னும் ஓபிஎஸ் வரவே இல்லையே சார். அந்த வெயிட் அண்ட் சி அதுவும் சரியா வருமா சார்? ஓபிஎஸ்க்கும் பொருந்துமா சார்?
முன்னாடி சொன்னாங்க.
இல்ல உங்களுக்கு தலை தீபாவளி தானே மறுபடியும் சொல்றதா? இல்ல நீங்க என் தலையை உருட்டுறதுலே தான் இருக்கிறீங்களே தவிர தம்பி, நானும் நீங்களும் நண்பர்கள். என்ன நான் அதான் சொன்னேன், நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், பரீட்சை எழுதட்டும் பார்க்கலான்னு சொன்னேன். நான் சொன்னது வந்து பரீட்சை எழுதட்டும். ஏன்னா 52 ஆண்டு அனுபவம், 53 ஆண்டு முடிச்சுட்டு 54வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிற கட்சி, அனுபவம், மக்கள் சேவை, சத்துணவு திட்டத்துல தொடங்கி ஆலயங்கள் தோறும் அன்னதான திட்டம் வரைக்கும், குடிமராமத்து திட்டம் வரைக்கும், 2000 அம்மா மினி கிளினிக் வரைக்கும், கறவை மாடுகள் ஆடுகள் வரைக்கும், மடிக்கணினி வரைக்கும், தொற்று குழந்தை திட்டம் வரைக்கும் நாங்கள் கொடுத்துருக்குறோம், மக்கள்கிட்ட சொல்றோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் குறைத்து மதிப்பிட முடியாது. அவங்க சொல்ற மாதிரி முழு பூசணிக்காயெல்லாம் சோத்துல மறைக்கிறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. 75 ஆண்டுகள் கட்சி, அவங்களும் இந்த மக்களுக்கு இன்றைக்கு மக்களிடத்துல மிக பிரபலியமான கட்சி, ஆளுகிற கட்சியாக 25 ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, இது போட்டி யாருக்கு யாருக்கு அப்படின்றத நான் அன்னைக்கு என்ன சொன்னேன், நீங்க கேட்ட கேள்விக்கு பரீட்சை எழுதட்டும், இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதுக்கப்புறம் மதிப்பெண் வைத்து நம்ம விவாதிப்போம்னு சொன்னோம். இப்போ அவரு ஒரு சங்கடத்துல இருக்கிறாரு. அவர் ஒரு சங்கடத்துல இருக்கிற போது நம்ம அதை பத்தி விவாதிப்பது மனித நேயமாக இருக்காது. ஆகவே அவர் அந்த துயர சம்பவத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இப்ப அவர் கூட நேற்று அறிவிப்பு கொடுத்தார், தீபாவளி யாரும் தவெக தொண்டர்கள் கடைபிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் மிக தெளிவாக அந்த சங்கடங்களுக்கு காரணம் நம்முடைய தவெக கட்சி தலைவர் விஜய் அல்ல, இந்த அரசினுடைய மெத்தன போக்கு, இந்த காவல்துறை நடவடிக்கையை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏன்னா 3 ஸ்டேட்மெண்ட், டிஜிபி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நாங்க 1000 பேர் அறிவிச்சிட்டோம். ஏடிஜிபி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, 500 பேர் அறிவிச்சிட்டோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொல்ற ஒரு முதலமைச்சர் நம்ம இப்பதான் பாக்குறோம். 650 பேர் போட்டிருக்கோம் அப்படின்னு. இப்ப இது எது உண்மை? அப்ப குளறுபடியை வந்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் துல்லியமா கணிஞ்சு சொல்றாருல. அப்போ நீங்க வந்து இப்போ இந்த துயர சம்பவத்துக்கு யார் காரணம் மக்களுக்கு தெளிவா தெரியுது. பாட்டுகளுக்கு 10 ரூபா அப்படின்னு பாட்டு பாடணும்னு செருப்பு வருதுங்க. இங்க கூட வருதா என்னன்னு தெரியல, அது கரூர்ல போனாதான் வரும். பாட்டுகளுக்கு 10 ரூபா அப்படின்னு தாங்க பாடினாரு பாவம். விட்டாம பாருங்க செருப்ப, அப்புறம் விட்றாம்பாங்க ஆம்புலன்ஸ. அவர் முதலமைச்சர் பச்சை பொய் சொல்றாரு, ஆம்புலன்ஸே வரல. எங்க நம்ம பார்த்தோம். அவர் விஜய் சொல்றாரு, ஏப்பா அந்த ஆம்புலன்ஸ் எதுக்குப்பா வருது, நம்ம கொடி கட்டி இருக்குன்னு உலகம் பூரா பார்த்தத அவர் வந்து விபத்து நடந்ததுக்கு பிறகுதான் ஆம்புலன்ஸ் வந்து. இவருக்கு எப்படி நம்ம வந்து தூங்குறவங்கள உசுப்பலாம், தூங்குற மாதிரி இருக்கிறவங்கள எப்படி உசுப்புறது? நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். அது மீண்டும் சொல்றேன், அவர் நல்லபடியா பரீட்சை எழுதுவாரு, நல்லபடியா எழுதணும். அனுபவம் உள்ளவங்கள வழிகாட்டுதலோட எழுதுவாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவங்களோட இணைந்து அவர் செய்யணும்னு அவருக்கு வேண்டிய நண்பர்கள் எல்லாம் அவருக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவதாக நாங்களும் நினைக்கிறோம். அனுபவம் உள்ளவர்களோடு, ஏன்னா ஒரு குழந்தை வந்து வருங்காலத்துல மிகப்பெரிய வீரனா வரும்போது கூட அந்த பிறந்த குழந்தை நடக்க தவழுகிற போது அந்த தாய் தந்தையருடைய கையை பிடித்து கொண்டுதான் நடக்கும். ஒலிம்பிக்கில் மிகப்பெரிய வீரர்களாக வருகிறவர் கூட குழந்தையா இருக்கிற போது அதே போலதான் இந்த மரத்துக்கும் ஒரு ஃபென்சிங் தேவை. ஒரு விதை வந்து அது செடியா வளர்ற போது ஆடு மாடு மிதிச்சிரும், மேய்ஞ்சிரும். அப்போ அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் வேணும். அப்போ அது வளர்ந்துரும், வளர்ந்து வளர்ந்துரும். ஆனால் அது வளர்ற வரைக்கும் அதை பாதுகாக்கிறதுக்கு அந்த மரத்துக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் அதுக்குரிய பாதுகாப்பை கொடுக்கணுன்றதுல மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக நாங்கள் உண்மையை எடுத்து சொல்றாரு எங்க எதிர்கட்சி தலைவர். புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சா இந்த தீபாவளி அதுவுமா நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தேனியோட
நல்லா தலைவரே, திமுகவை வீழ்த்துவதற்கும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சி மலர்வதற்கும் யார் துணை நிற்கிறார்களோ விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் ஒன்றாக இணைய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கருத்து, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கருத்து.
சூப்பர் ஸ்டார் ரஜினியை வந்து தீபாவளி நெருங்குற நேரத்தில் அவர் ஓபிஎஸ் அவங்க பையனும் போய் பார்த்துருந்தாங்க. அது எப்படி?
இப்ப நான் உங்களை பார்த்ததை போடுவீங்களா போட மாட்டீங்களா?